Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தஞ்சி பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி மாதம் பத்தாம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். vendhar T V நேயர்களுக்கு அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நாள் தின நல்வாழ்த்துக்கள். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். மேஷ ராசிக்காரர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியாரோடு மனமிட்டு பேசுவது நன்மை. ஓய்வு நாளாக இருந்தாலும் தொழில், உத்தியோகம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட நிறைய பிஸியாக இருக்கக்கூடிய நாள். பேர் புகழுக்கு பங்கம் இல்லாமல் சந்தோஷம் அதிகரிக்கும். திட்டமிட்டாத செய்யக்கூடிய காரியங்களில் பெரிய வெற்றி வாகை ஏற்படக்கூடிய நாள். அலைச்சல்கள் இருந்தாலும் பேர் கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். கொடுக்கல் வாங்கல், பழைய நட்பில் ஏதாவது பிரச்சனை போன்ற விஷயத்தை பேசி தீர்க்கக்கூடிய நாள். பண விஷயத்தில் எதிர்பார்த்த இடத்துலேருந்து ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். அதன் மூலியமாக பழைய கடனை அடைக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். மனதில் யாருக்கோ உங்களுக்கும் இருந்த வருத்தத்தை பேசி தீர்த்து கொள்வது நன்மை தரும். தேவையில்லாத படபடப்பு குறையக்கூடிய அமைப்பு. உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். உறவு முறையில் அதிகம் ஏற்றம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். பிள்ளைகளிடம் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். அதே சமயம் உறவினர்கள் வருகை, நண்பர்கள் வருகை போன்ற விஷயம் அனுகூலத்தை தரும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவது ஆச்சரியமான அமைப்பை ஏற்படுத்தும். வீட்டிற்கு தேவையான சில பொருள்களை வாங்கக்கூடிய அமைப்பு அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மேடியும். இரத்த பந்த உறவுகளுடன் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருந்தால் போதும். மனதிற்கு பிடித்த தெய்வ வழிபாடுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நாள். ஓய்வு நாளாக இருந்தாலும் கண்டிப்பாக அதிக அலைச்சல்கள் காணப்படுகிறது. அந்த அலைச்சல்கள் மூலியமாக அதிகமான சந்தோஷமும் அனுகூலமும் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் போதும். பிள்ளைகளுக்கு உங்களுக்கும் சிறிய வாக்குவாதங்கள் பெரிய அளவு மன கஷ்டத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். அதே போல் வந்து உறவு முறையில் அதிக கவனத்துடன் இருப்பது நன்மை. ஏதாவது ஒரு உறவு முறையில் துணை அல்லது துணைவியாரிடமோ காதல் அமைப்பிலோ ஏதாவது பாதிப்பு இருந்தாலும் மனமிட்டு பேசி உங்களை ஆஸ்வாசப்படுத்திக் கொள்ளுங்கள். இதை நினைத்து நினைத்து தேகாரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. வார்த்தைக்கு கொடுத்த வாக்குக்கு குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய நாள். கண்டிப்பாக பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம் ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. துணை அல்லது துணைவியாரிடம் மட்டும் மனம் விட்டு பேசுவது நன்மை தரும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு வேண்டாமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய நாள். ஆனால் அசையமசையா பொருள் சேர்க்கை பெரிய அளவு சந்தோஷத்தை தரும். உறவு முறையில் அனுகூலங்கள் காணப்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் முறையில் அபிரிதமான ஏற்றம் பெரிய அளவு சந்தோஷத்தை தரும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். உத்தியோகத்தில் அதிகம் ஏற்றம் மனதிற்கு தெளிவையும் சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். சுபவிரய பிராப்தம். வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்பட்டாலும் அதற்கேற்ற பண வரவு கண்டிப்பாக ஏற்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. வாக்குஸ்தானத்தில் சூரியன் இருந்தாலும் உங்கள் வார்த்தைக்கு பெரிய மதிப்பு ஏற்படும். அரசியல்வாதிகள், தனிப்பட்ட அதிகாரிகளுக்கு கண்டிப்பாக அலைச்சல்கள் காணப்படும். அதே சமயம் குடும்பத்திற்கு தேவையான செலவுகளுக்கு மனதில் சந்தோஷமும் அனுகூலமும் நிம்மதியும் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தில் அபிரிதமான ஏற்றம் பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் அபிரிதமான ஏற்றம் பெறக்கூடிய அமைப்பு. உத்தியோக நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக, படிப்பு நிமித்தமாக பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். ஓய்வு நாளாக இருந்தாலும், உலகமே சந்தோஷத்துடன் இருந்தாலும் உத்தியோகத்திலோ தொழிலிலோ வியாபாரத்திலோ படிப்பு சம்பந்தப்பட்ட ஈடுபாடு மிக முக்கியம். டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படும். எடுத்த காரியத்தில் அனுகூலம் காணப்படும். தொலை தூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். மேலதிகாரிகள் விஷயத்தில் மிக மிக கவனமாக இருப்பது முக்கியம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். உறவு முறையில் சிறிய வாக்குவாதங்கள் பெரிய கஷ்டத்தையோ பெரிய சங்கடத்தையோ ஏற்படுத்திவிடும். தான் உண்டு தன் வேலை ஒன்று என்று சுருங்கிக் கொள்ளக்கூடிய கும்பம் உத்தியோகத்திலும் வெளிவட்டாரத்திலும் அனுகூலம் பெறும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். வண்டி வாகனத்தில் வித்தைகள் வேண்டாம். நன்றாக யாரிடத்திலும் பேசுகின்ற சமயத்தில் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். அதற்காக ஆவேசப்படுவது, கோபப்படுவது தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தும். உறவு முறையில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மை. புதிய முயற்சிகள் அனுகூலம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.